வணக்கம். இன்னைக்கு கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை பக்கம் கொட்டுக்காரம்பட்டி என்ற வில்லேஜ் இன்ஸ்டாலேஷனுக்கு வந்திருக்கோம். ஆயிரத்தி நூறு what B L D C motor, இருபத்தாறு மீட்டர் எட்டு இந்த மோட்ரு, ரெண்டு இன்ச்சு டெலிவரி. கிணறு ஆழம் முப்பத்தஞ்சு அடி இருக்குது. தண்ணி ஒரு பத்தடிக்குள்ளேயே இருக்குது. நல்ல ஈல்டு தண்ணி, சின்ன கிணறு. காலையில் ஒரு ஒன்பது மணிக்கு வந்தோம். தண்ணியோட ப்ரெஷர் நல்லா அருமையாக வந்துக்கிட்டு இருக்குது. பேனல் டெஸ்டிங்காக கீழே வச்சுருக்கோம். ஃபிட் பண்ணி முடிச்சுட்டு தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். டெஸ்டிங் அங்கே பேனல் கீழே வச்சுருக்கோம். ஐநூற்றி ஐம்பது வாட்டு பேனசோனிக் ஆங்கர் மூணு பேனல் சீரியல் பண்ணியிருக்கோம். இங்கேருந்து ஒரு ஐம்பது அடி தூரத்தில் அந்த இடத்துல இருக்குது கிணறு, சின்ன கிணறு. பதினோரு amps D C M C B breaker. Structure work போயிட்டுருக்கு. ரெண்டரை அடி ஆழம் குழி தோண்டியிருக்கோம். காங்கிரீட் போட்டாச்சு. காலையில் ஒரு எட்டு மணிக்கு வந்தோம். ரெண்டரை அடி ஆழம் குழி தோண்டியிருக்கோம். ஃபுல்லாகவே நெல் வயல் தான். ஒரு ரெண்டு மூணு ஏக்கருக்கு நெல் வயல். சேர் அடிச்சிருக்காங்க. இப்போது நம்ம விடுற தண்ணியில் அப்படியே நெல் பயிர் நட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த வயல்லாம் அப்படி தான் நட்டாங்க. ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா பெட்ரோல் இன்ஜின் தான் வச்சுருக்காங்க. இது வந்து லம்பாடி என்ஜின், ஒரு ரெண்டரை இன்ச்சு டெலிவரி மோட்டார். கிணறு ஆழம் ஒரு முப்பத்தஞ்சு அடி ஆழம் இருக்கும். தண்ணி வந்து ஒரு பத்தடியில் இப்போ ஊறி வந்துருச்சு. ஆஃப் பண்ணிட்டாங்க. கீழே போயிருந்தது. ஆழமும் கம்மி தான். கிணறோட விட்டம் டயாவும் வந்து ரொம்ப கம்மி தான். ஃபிட் பண்ணி முடிச்சுட்டு தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஃபுல்லாகவே ரெண்டரை அடி ஆழத்தில் காங்கிரீட் எல்லாம் போட்டாச்சு. மோட்டார் ஓடிக்கிட்டு இருக்குது. நெல் வயல் தான் பாஞ்சிட்ருக்கு. நெல் நட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒரு ரெண்டு ஏக்கர் நெல் வயல் இந்த இடத்துல. இந்த பக்கம் மானாவாரி பூமியாக இருக்குது. அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா சமதளப்படுத்தி பயிர் வைக்கிறதா சொல்லியிருக்காங்க. இத்தனை நாளாக பெட்ரோல் இன்ஜின் வச்சு ஊற்றுறதுனால ரொம்ப ரிஸ்க்காக இருந்திருக்கு. மோட்டார் ஆயிரத்தி நூறு watt B L D C motor, S S body, எட்டு இருபத்தாறு மீட்ரு, பதினேழாயிரம் லிட்டர் பர் ஹவர். மோட்டார் ரன்னிங்கில் தான் இருக்குது. பேனல் பேனசோனிக் ஆங்கர் நானூற்றி ஐம்பது வாட்டு. ஸ்ட்ரக்சர் எல்லாமே அப்போலோ பைப் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய். இந்த ஊத்தங்கரை ஏரியாவில் நமக்கு வந்து இது ஏழாவது ப்ராஜெக்ட்டு. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இருந்து இந்த ஏரியாவில் நிறைய பண்ணியிருக்கோம் நம்ம. அடுத்து அவங்கள பார்த்து ஒருத்தரை பார்த்து ஒருத்தர் இன்னொன்று வந்துகிட்டே இருக்குது. ஓகே, பாய். இந்த சோலார் ஃபிட் பண்ணதுக்கான ரேட் வந்து டிஸ்கிரிப்ஷனில் எல்லா வீடியோவிலும் கொடுத்து நிறைய பேர் கமெண்ட் ப்ளஸ் கால் பண்ணி கேட்குறாங்க. டிஸ்கிரிப்ஷனில் ரேட்டு இருக்கும். Okay, bye.